Chettinad முட்டை குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு மிளகு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு 3 லவங்கம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் எண்ணெய் விட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம், எண்ணெய் விடாமலும் வறுத்துக்கலாம். நான் எண்ணெய் விடாமல் வறுத்துருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு துருவின தேங்காய் இதில் சேர்த்துருக்கேன். இன்னும் கூட நீங்கள் தேங்காய் வேணும்னா ஒரு 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். நான் 4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது அரை மூடி தேங்காயில் கால் மூடி அந்த அளவு இருக்கும். இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் நல்லா செவந்து வரணும். சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். ஹையில் வச்சு வறுத்திங்கன்னா தேங்காய் மேலெல்லாம் நல்லா கரிஞ்ச மாதிரி வந்துடும், உள்ளே மட்டும் நல்லா இருக்காது. அதனால் சிம்மில் வச்சிங்கன்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி நமக்கு செவந்து கிடைக்கும். சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை இல்லைன்னா பரவாயில்ல, கருவேப்பிலை போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் இதை அரைக்கும் பொழுது அரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிக்கோங்க, நல்லா திக்னஸ் கிடைக்கும். இது கூட நான் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன், 2 சிட்டிகை அளவு மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா இருந்ததுன்னா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் இதெல்லாம் போடணும். ஆனில் இருக்கும்போதே போட்டால் இதெல்லாம் கரிஞ்சு போயிடும். அதனால் ஸ்டவ் ஆஃப் பண்ணோடனே இதெல்லாம் போட்டு ஒரு தடவை கலந்துட்டு அப்படியே ஆற வச்சுருங்க. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பொடியாக கட் பண்ணணும், அப்புறம் தான் சீக்கிரம் வதங்கும். நான் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக இதில் உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிடுங்க. இந்த குழம்பு டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி சாதம் நல்லா சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு காரம் பத்தலைன்னா நீங்கள் கடைசியாக இறக்கும்பொழுது இன்னும் கொஞ்சம் கூட மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கருவேப்பிலை நல்லா பொடியாக கட் பண்ணி இதில் சேர்த்துருக்கேன். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் இது. ஏன்னா கருவேப்பிலை முழுசாக போட்டால் எல்லோரும் எடுத்து போட்டுருவாங்க. இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்க்கும்பொழுது நம்ம சமையலோடு அது நல்லாவே கலந்துரும். யாரும் எடுத்து அதை கீழேயும் போட மாட்டாங்க. 2 மீடியம் சைஸ் தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த தக்காளியும் அதில் சேர்த்துருங்க. இதெல்லாம் நல்லா வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வறுத்து வச்சுருக்க மசாலா நல்லா ஆறி இருக்கும். இப்போ அதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இது இப்போ நான் பண்ணுறது 4 பேருக்கான அளவு. நீங்கள் இதுவே கொஞ்சம் அதிகமாக சேர்க்கணும் அப்படின்னீங்கன்னா இதை விட நீங்கள் நான் சேர்த்த மசாலாலாம் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் குறைச்சி செய்யணுன்னாலும் இதுலேயே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இது வந்து நான் 4 பேருக்கான அளவு நான் இன்றைக்கி பண்ணுறது. நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாலாம் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இந்த தக்காளி கூட இதெல்லாம் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நான் ஒரு 2 டம்ளர் போல் இதில் தண்ணி சேர்த்துருக்கேன். நான் இன்றைக்கி இது சாதத்துக்காக பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும், ஒரு சிலருக்கு தண்ணியாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி வேணும்னா நான் இப்போ எப்படி சொன்னாலும் இதே மாதிரி நீங்கள் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் திக்காக வேணும், டிஃபனுக்கெல்லாம் சாப்பிடணும் அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிக்கோங்க. நம்ம மசாலாலாம் அரைச்சோம் இல்லையா, அந்த டைமில் ஒரு அரை ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை சேர்த்து அரைச்சிங்கன்னா நமக்கு நல்லா திக்காக கிடைக்கும். திக்காக கொஞ்சம் பண்ணும்போது இது டிஃபனுக்கெல்லாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது அப்படியே கொதிச்சுட்டு இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே வச்சு விட்டுருங்க. இப்போ நான் முட்டை எடுத்திருக்கேன். நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக மிளகாத்தூள், உப்பு, மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்த்துருக்கேன் நான். இதை அப்படியே நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு நீங்கள் இட்லி தட்டுலேயும் ஊற்றி வச்சு எடுக்கலாம். இல்லைனா இதே மாதிரி கிண்ணத்தில் ஊற்றி தண்ணியில் ஆவியில் வச்சும் எடுக்கலாம். எடுத்துகிட்டு குழம்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் போடுங்க. போட்டுட்டு அப்படியே மூடி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியான ஒரு Chettinad முட்டை குழம்பு நமக்கு கிடைக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. புதுசாக யாராவது என்னோடய சேனலுக்கு பார்க்க வந்திருந்தீங்கன்னா இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள். அதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து வேறு ஒரு ரெசிபியில் வந்து உங்களை பார்க்குறேன்.